ஓய்க்கோஷைக் கண்டுப்பிடித்தலும் குழுவாக ஒன்றினைதலும். ஒரு நாள் ரோம நாட்டின் நூற்றுக்கதிபதியாகிய கொர்னேலியு என்பவன் ஜெபம் செய்து கொண்டிருந்தான். அவன் பக்திமானும் தேவனுக்கு மிகவும் பயந்தவனாகவும் வாழ்ந்தான். அவன் இயேசு கிறிஸ்துவின் சீடர்களைப் போல ஒரு யூதன் அல்ல. அவன் ஜெபித்தபோது தேவன் அவனது ஜெபங்களுக்கு ஒரு தேவதூதன் மூலமாக பதிலளித்தார். தேவதூதன் அவனை நோக்கி, உனது ஜெபங்கள் கேட்கப்பட்டது. இப்பொழுது நீ யோப்பா பட்டணத்திற்கு மனுஷரை அனுப்பி பேதுரு என்று மறுபெயர் கொண்ட சீமோனை அழைப்பி. இப்போது அவன் தோல் பதனிடுகிறவனாகிய சீமோனிடத்தில் தங்கியிருக்கிறான். அவனுடைய வீடு கடலோரத்தில் இருக்கிறது என்றான். உடனே கொர்னேலியுஸ் 2 மனுஷர்களை அனுப்பினான், பேதுருவை தனது வீட்டுக்கு அழைத்து வரும்படியாக. அவ்வாறு அந்த மனிதர்கள் பேதுருவை தேடி யோப்பா பட்டணத்துக்கு வரும்போது, மாலை நேரத்தில் பேதுரு ஜெபம் பண்ணி கொண்டிருந்த போது வானம் திறந்திருக்கிறதையும் 4 முனைகளும் கட்டப்பட்டதான ஒரு துப்பட்டி அவனிடத்தில் இறங்கி வருகிறதையும் அதிலே சுத்தமானதும் அசுத்தமானதுமான சகல மிருகங்களையும் அவன் கண்டான். அவைகளை அடித்து புசி என்று தேவன் அவனிடத்தில் சொன்னார். அதற்கு பேதுரு, நான் அசுத்தமானதை புசிக்க மாட்டேன் என்றான். இவ்வாறு 3 முறை அந்த தரிசனத்தை கண்ட பேதுரு அந்நிய ஜனங்களை குறித்து தேவன் தனக்கு கொடுத்த தரிசனம் என்றும் தான் அந்நியர்கள் வீட்டுக்கு போகவும் அவர்களோடே சாப்பிடவும் வேண்டும் என்று அறிந்து கொண்டான். இந்த தரிசனத்திலே சுவிசேஷமானது யூதர்களுக்கு மட்டுமன்றி சகலருக்கும் என்பதை தேவன் வெளிப்படுத்துகிறார் என்று அறிந்து கொண்டான். பிறகு பேதுருவுக்கு உம்மை அழைத்து கொண்டு போக மனுஷர்கள் வந்திருக்கிறார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. பேதுருவும் அந்த மனிதர்களோடு கொர்னேலியுவின் வீட்டுக்கு போனான். அங்கே கொர்னேலியு தனது நண்பர்களையும் குடும்பத்தார் அனைவரோடும் அயலவர்களையும் தேவனுடைய செய்தியை கேட்கும்படி கூட்டி சேர்த்திருந்தான். அங்கே கூடியிருந்தவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்து, அவர் நம் அனைவருடைய பாவத்திற்காகவும் மரித்து மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி, இவற்றை ஏற்றுக்கொள்கிறவன் பாவ மன்னிப்பு பெறுவான் என்று கூறப்பட்ட போது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மீதும் வந்திறங்கினார். அங்கிருந்த அனைவரும் ஞானஸ்நானம் பெற்றனர். இக்கதையின் மூலம் இவ்வுலகத்திற்கான தேவனுடைய தரிசனத்தை பார்க்கிறோம். முழு உலகையும் தேவனுக்குள் கொண்டு வரும் ஒரு வேலை திட்டம் இது. பேதுரு தனது கலாச்சார பண்பாடுகளை ஒதுக்கிவிட்டு அந்நிய மனுஷனாகிய கொர்னேலியுவின் வீட்டுக்கு சென்றான். பேதுரு நம்மையும் நமது கலாச்சார பண்புகள் தேவனுடைய நற்செய்தியை பிரசங்கிப்பதிலிருந்து நம்மை எப்படி தடை செய்ய முடியும்?
கொர்னேலியுஸ் எனும் ஜெபவீரன் நாம் பின்பற்றக்கூடிய ஒரு நல்ல உதாரணம் என்பது மறுக்க இயலாத உண்மையாகும். அவன் தனது உறவினர்களையும் நண்பர்களையும் இன்னும் தனக்கு தெரிந்த அனைவரையும் செய்தியை கேட்கும் வண்ணமாக கூடிவர செய்தான். அதன்படி சுவிசேஷத்தை அறியாத உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களுக்கு தெரிந்தவர்களின் 10 பேருடைய பெயர்களை இந்த அட்டையில் எழுதுங்கள். இப்போது நீங்கள் பெயர் எழுதிய ஒவ்வொருவருக்காகவும் தினமும் ஜெபிக்க உறுதியாக திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். 1. அவர்களது ரட்சிப்புக்காக. 2. அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நற்செய்தியை பகிர்ந்து கொள்ள உங்களுக்கு தேவன் வல்லமையை கொடுக்கும்படியாக. 3. உங்கள் சீசர் குழுவில் உள்ளவர்களின் பெயர் பட்டியலுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். நாம் கடவுளையும் அவரது வல்லமையையும் சார்ந்திருப்போமானால் அவர் அன்று கொர்னேலியுவையும் பேதுருவையும் அனுப்பி பாவித்தது போல நம்மையும் அனுப்பி வைப்பார்.